வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So இன்றைக்கி வந்து தர்ஷிகா வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க இன்ஸ்டாவில். பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது, ஒரு மோட்டிவேஷன் மாதிரி இருந்தது. ஸோ அதுக்கு முன்னாடி யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, "Hey listen, nobody knows how many times rebuilt my life from the scratch to have what life I am having today" அப்படின்னு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்குமே தெரியாதுங்க நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கேன் ஜீரோலேருந்து இப்போ என்ன லைஃப் நான் வச்சுருக்கணும், அந்த லைஃப் அடையிறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கேன்னு யாருக்குமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. உண்மையிலே வந்து தர்ஷிகா வந்து ஒரு வாரியர் மாதிரி தான். ஸோ அவங்க சில விஷயங்களில் சறுக்குனாலும், ஸோ அவங்க ஒரு பிக் பாஸில் கூட பார்த்தீங்கன்னா அந்த கேமில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான கேம் பிளேயர். அதை தான் விஜய் சேதுபதி கூட சொல்லியிருப்பார், தர்ஷிகா போனது எனக்கு ரொம்ப வருத்தம் அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு இன்டர்வியூவில் கூட இன்றைக்கி ஒரு பார்த்தேன். ஸோ அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் வந்து நிறையா சீரியல்ஸ்க்கு வந்து அட்டன் பண்ணியிருக்கேன், பட் நிறையா ரிஜெக்ட் பண்ணியிருக்கேன், ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க என்னைய. ரொம்ப சீரியல்ஸ்லாம் பார்க்கும்போது நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். ஓ, இது நம்ம பண்ண வேண்டியது, பெரிய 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 சீரியல்ஸ், நம்பர் 1 சீரியல்ஸ்லாம் நான் வந்து ஆடிஷன் அட்டன் பண்ணியிருக்கேன். ஆனால் என்னை வந்து யாருமே செலக்ட் பண்ணாமல் விட்டாங்க. பட் வந்து வரிசையிலலாம் நின்று வந்து நான் வந்து ஆடிஷன்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன். கடைசியாக எனக்கு ஃபஸ்ட்டு சீரியல் வந்தது என் ஃபோட்டோவை பார்த்து ஒரு கூப்பிட்டாங்க. ஸோ அதான் என்னுடைய ஃபஸ்ட்டு சீரியல், ஒரு லக்கி மாதிரி கிடச்சிது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பவித்ரா கூட சொல்லும்போது கூட சொல்லியிருந்தாங்க, நான் வந்து யாருக்கு கப்பை விட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா வந்து இப்போ தர்ஷிகாவாக இருந்தால் நான் விட்டு கொடுத்துட்டு போயிருப்பேன் அப்படின்னு. ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிளில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ உண்மையிலேயே ஒரு ஸ்ட்ரகிள், ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்தில் அப்பா இல்லாமல் அப்பா விட்டுட்டு போயிட்டு அம்மா மட்டும் வச்சுக்கிட்டு ஸோ வந்த ஒரு பொண்ணு தர்ஷிகா. அண்டு இவங்க இந்த நிலமையில இருக்காங்கன்னா அதுக்கு அவங்க தான் காரணம் அப்படின்னு வந்து அவங்க ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ அவங்க யாருக்கு இண்டிகேட் பண்ணுறாங்க என்னன்னு தெரியாது, பட் அவங்களுக்கு அது வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு வந்து நம்பலாம். ஸோ எனிவே தர்ஷிகாவோட ஃப்யூச்சர் லைஃபுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். Thank you.